நேற்று ஏறிச்சுன்னாங்க, இன்றைக்கி கோல்டு விழுகுது ஏழு பர்சன்ட் ஆறு பர்சன்ட் இன்டர்நேஷ்னல்லே விழுந்திருக்கு. அவுன்ஸுக்கு முந்நூறு டாலர் விழுந்திருக்கு. So people are nervous. இந்த வகையில் நீங்கள் சுற்றி சுற்றி வந்தாலும் பார்த்தீங்கன்னா இந்த கோல்டு விலை ஏறுவதற்கு ஒரு ஆளை எனக்கு ரீசன் சொல்லுங்கன்னா அமெரிக்கா.
அமெரிக்காவை சேர்ந்த ஒரு நிதி முதலீட்டு ஆலோசகர் எட்வர்ட் யார்தோனி வந்து என்ன சொல்கிறார் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி முப்பதில் வந்து ஒரு ஒரு அவுன்ஸ் தங்கத்தோட விலை வந்து பத்தாயிரம் டாலர் ஆயிரும் அப்படின்னு சொல்கிறார். கிட்டத்தட்ட இந்திய மதிப்பில் வந்து ஒரு கிராம் முப்பதாயிரம் ரூபா வருது வந்து. இன்னொரு அஞ்சு வருஷம் தான் இருக்குது வந்து. எப்படி பார்க்குறீங்க சார் அவரோட கணிப்பதுக்கு வாய்ப்பு இருக்கா?
அது என்றைக்கோ ஒரு நாள் பிரேக் ஆகும். எப்போ பிரேக் ஆகுங்கிறது தான் தெரியலை. ஒரு நாள் ஜடார்னு யாராவது வந்து ஒரு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் வச்சுருக்கவங்க ஐநூறு டன்னு முந்நூறு டன்னு மார்க்கெட்டில் விற்றாங்கன்னு வச்சுங்களேன், படார்னு விழும். ஸோ அதனால் இது சைக்கிள் தான், இது எப்போவுமே சைக்கிள் தான். ஒன்லி டைம் லைன் மட்டும் not known. So அல்டிமேட்டாக விழுகும்.
தங்க விலையேற்றம் வந்து ஒரு அவுன்ஸ் வந்து இருபத்தேழு ஆயிரம் டாலர் போகிறது வரைக்கும் போய்கிட்டே இருக்கும் வந்து. அது கிட்டத்தட்ட ஒரு கிராம் வந்து தொண்ணூறாயிரம் ரூபா வருது வந்து. ஸோ இதை வந்து ஒரு அதிகமான ஓவரான கணிப்புன்னு சொல்லலாமா, இல்லை அதுக்கும் வாய்ப்பு இருக்குன்னு பார்க்கலாமா?
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
Wow Tamizhaa பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இருப்பது நிதி முதலீட்டு ஆலோசகர் Sokkalingam Palaniappan அவர்கள். தங்கம் விலையேற்றம், டாலரின் இன்றைய நிலை, பிரிக்ஸ் நாடுகள் உருவாக்கியுள்ள தி யூனிட் டிஜிட்டல் கரன்சி உட்பட பல விஷயங்கள் பேச இருக்கிறது. Sokkalingam Palaniappan அவருடன் பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
சார், கடந்த சில ஆண்டுகளாக பார்த்தீங்கன்னா தங்கம் தொடர்ந்து உயர்ந்துக்கிட்டே வருது. அதுவும் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ஆறு மாதமாக மிக வேகமாக உயருது. ஆறு மாதத்துக்கு முன்னாடி கிராம் வந்து ஒன்பதாயிரத்தி இரநூறுவா இருந்தது, இன்றைக்கி பதினாறாயிரத்தி இரநூறுவா. ஸோ கிட்டத்தட்ட ஆறு மாதத்தில் ஏழாயிரம் ரூபா ஏறி இருக்குது வந்து. ஆயிரம் ரூபாய்க்கு மேலே, மாதத்துக்கு ஆயிரம் ரூபாய்க்கு மேலே.
கரெக்ட்.
என்ன காரணம்?
மெயின் ரீசன் வந்து ஒரே டிஃப்ரென்ஸ் வந்து என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா ட்ரம்ப்பு. இதுக்கு முன்னால் ட்ரம்ப், அதிபர் ட்ரம்ப் இல்லை, இப்போ ட்ரம்ப் இருக்கார். ஸோ இதுக்கு முன்னாலேயே ஆரம்பிச்சிடுச்சு. இது எப்போ ஆரம்பிச்சிச்சுன்னு பார்த்தீங்கன்னா உக்ரைன் ரஷ்யா வார் தொடங்கும் போது ஆ ஆரம்பிச்சது கோல்டு ரேலி. அதாவது ரஷ்யா வந்து அமெரிக்கா பாண்ட்ஸை வாங்கியிருந்தது. ஸோ அப்படின்னா ரஷ்யா அமெரிக்காவுக்கு கடன் கொடுத்துருந்தது. ஸோ அது கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு பில்லியன் டாலர் இருந்துச்சு. அந்த முந்நூறு பில்லியன் டாலர் அமெரிக்கா கடன் வாங்கியிருந்ததை ரஷ்யா வந்து உக்ரைன் மேலே போர் தொடுத்ததுனால நான் உங்களுக்கு பணத்தை திருப்பி தர மாட்டேன், அதை நாங்கள் ஜப்தி பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஜப்தி பண்ணிவிட்டு அதுலேருந்து வரக்கூடிய வட்டியை யார் யாரெல்லாம் உக்ரைனுக்கு உபகரணங்கள் டிஃபென்ஸ் எக்யூப்மெண்ட் சப்ளை பண்ணுறாங்களோ அவங்களுக்கு அந்த இன்ட்ரெஸ்ட்டை வச்சு பேமெண்ட் பண்ண ஆரம்பிச்சிச்சு. அப்ராக்சிமேட்டாக வருஷத்துக்கு ஒரு லட்சத்தி இருபதாயிரம் கோடின்னு வச்சுங்களேன் நம்ம நாணயத்தில். பைடன் இருக்கையிலேயே இது நடந்தது. அது பண்ணவும் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா இந்தியா போன்ற நாடுகள், சீனா போன்ற நாடுகள், துருக்கி, இது மாதிரி பல ஆசிய நாடுகளுக்கு வந்து அமெரிக்கா மேலே இருந்த நம்பிக்கை தகர்ந்து விட்டது. அவங்க அது வரைக்கும் எல்லா நாடு இந்தியா உட்பட அமெரிக்காவுக்கு கடன் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அமெரிக்க கவர்மெண்ட் பாண்டை வாங்கி வச்சுருக்கோம்னா நம்ம இப்போ பேங்க்கு கடன் கொடுக்குற மாதிரி நம்ம பெருமையாக சொல்லிக்கிறோம், நான் எஃப்டி போட்டிருக்கோம்னு சொல்லிக்கிறோம். ஆனால் நம்ம ரியலாக வந்து பேங்க்கு கடன் கொடுத்துருக்கோம். பேங்க் வந்து நம்மகிட்ட கடன் வாங்கியிருக்கு. அதே மாதிரி அமெரிக்கா நாட்டில் அமெரிக்கா நாடு வந்து எல்லா நாடுகள்லேருந்தும் கடன் வாங்குது, கடன் கொடுக்க தயாராக இருக்காங்க. ஏன்னா உலகம் பூரா வர்த்தகம் வந்து டாலரில் நிர்ணயிக்கப்படுகிறது. ஒரு சமயத்தில் மக்கள் யோசிச்சாங்கன்னா, ஐயோ நான் எல்லாமே என்னுடைய சேவிங்ஸை பூரா நான் பேங்க்கில் போட்டு வச்சுருக்கேனே, பேங்க்கு கவுந்துச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு திடுதிப்புன்னு யோசனை வந்துச்சுன்னா என்ன பண்ணுவோம்? உடனே வா கொஞ்சம் லேண்டை வாங்குவோம், கொஞ்சம் மியூச்சுவல் ஃபண்டை வாங்குவோம், கொஞ்சம் கோல்டை வாங்குவோம்ட்டு போய் அந்த ரூபாயை எடுத்து வாங்க ஆரம்பிப்போம்ல. அதுதான் இப்போ நடந்தது. என்னென்னா இந்தியா போன்ற அரசாங்கம், சைனா, துருக்கி, கத்தாறு பல நாடுகள் வந்து அமெரிக்காவுக்கு கொடுத்த கடனை வந்து பாண்டு, அந்த பாண்டை மார்க்கெட்டில் விற்றுட்டாங்க. விற்றுட்டு அந்த பணத்தை எடுத்துகிட்டு போய் தங்கத்தில் போட ஆரம்பித்தாங்க. ஸோ தங்கத்தில் போடையில் என்ன ஆயிடுது அப்படின்னா, தங்கம் மைன்லேருந்து உற்பத்தி செய்யப்படுற தங்கம் வந்து உலகம் பூரா வந்து வருஷா வருஷம், போன வருஷம் மூவாயிரத்தி ஐநூறு மூவாயிரத்தி அறநூறு டன்னு, இந்த வருஷம் மூவாயிரத்தி ஐநூறு மூவாயிரத்தி அறநூறு டன் தான். ஒரு பர்சன்ட் கூட ஏறலை. ப்ரொடக்ஷன் மைனிங் வந்து ஏறவே இல்லை. பட் அதே சமயத்தில் திடுதிப்புன்னு அந்த மூவாயிரம் மூவாயிரத்தி ஐநூறு டன்னையும் மக்கள் வாங்கிக்கிட்டு இருந்தாங்க, பொதுமக்கள். இப்போ திடுதிப்புன்னு உலகம் பூரா என்ன ஆச்சுன்னா, அரசாங்கங்கள் போய் நாங்கள் ஆயிரம் டன்னை வாங்க ஆரம்பித்தாங்க, ஆயிரம் ஆயிரத்தி நூறு டன்னை. அப்போ பொதுமக்களுக்கு கிடைக்கிற தங்கம் வந்து குறையுது. ஸோ இப்போ டிமாண்ட் அதிகமாகிருச்சு. ஏன்னா மொதல் மூவாயிரத்து மூவாயிரம் மூவாயிரத்தி ஐநூறு டன்னுக்கு தான் டிமாண்ட் இருந்தது, சப்ளையும் இருந்துச்சு, ஈக்குவலாக போய்கிட்டு இருந்துச்சு. இப்போ சடார்னு வந்து அரசாங்கம் வந்து நான் அதில் ஒன் தேர்டை மூணில் ஒரு பகுதியை நான் வாங்குறேன் அப்படின்னு ஆயிரம் டன் ஆயிரத்தி நூறு டன்னு வாங்கவும் ப்ரைஸு கடகடன்னு ஏற ஆரம்பிச்சிருச்சு. இது ஒரு பக்கம் போய்கிட்டே இருந்துச்சு. அது கிராஜுவலாக நீங்கள் சொல்கிற மாதிரி கிராஜுவலாக ஏறிச்சு. ஒரு நாலாயிரம் ஐயாயிரத்தில் பார்த்தா ஆறாயிரம் ஏழாயிரம்னு ஏறிக்கிட்டு இருந்துச்சு. இப்போ திடுதிப்புன்னு இப்போ சமீபத்தில் ஏறினதுக்கு காரணம் லாஸ்ட் ஒன் இயராக ட்ரம்ப் வந்து வர்த்தக போர், ட்ரேட் வார், அது வந்து புதுசாக வந்துருச்சு. இது வரைக்கும் கடந்த ஒரு முப்பது நாற்பது வருடங்களில் அதை பற்றி ரஷ்யா போன பிறகு, யூஎஸ்எஸ்ஆர் போன பிறகு பெரிய வர்த்தக போர்னு இல்லை, உலகம் பூரா ஓரளவு அமைதி இருந்துச்சு, எல்லாம் நீட்டாக போய்கிட்டு இருந்துச்சு. ஸோ இப்போ அந்த ஒன்று ரெண்டு சண்டைகள் போய்கிட்டு இருக்கு. இஸ்ரேல் இஷ்யூ அது சால்வ் ஆயிடுச்சு, உக்ரைன் ரஷ்யா போய்கிட்டு இருக்கு, அதனாலையும் தங்க விலை ஏறும். அதற்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வர்த்தக போர் ஆரம்பிச்சாச்சு. இப்போ வர்த்தக போர் ஆரம்பிக்கவும் நான் இந்த இவ்வளவு போடுறேன் அவ்வளோ போடுறேன் டேக்ஸ் போடுறோம்னு சொல்லவும் அதுலேயும் பிரச்சனை, அது ஒரு அன்சர்டன்டி. அதுக்கப்புறம் அவர் அதிபர் என்ன சொல்கிறாரு, அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் வந்து நான் டாலரை வந்து டீவேல்யூ பண்ணணும், டிப்ரிஷியேட் பண்ணணுங்கிறார். ஆனால் கோல்டுனுடைய விலை வந்து டாலரில் தான் நிர்ணயிக்கப்படுகிறது. டாலரை டிப்ரிஷியேட் பண்ணார்னா, விலை குறைப்பு செய்தாங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக கோல்டு ஏறும். எப்பப்போலாம் டாலர் டிப்ரிஷியேட் ஆகுதோ அப்போவெல்லாம் வந்து கோல்டு விலை ஏறும். ஸோ இது தவிர மக்கள் பல உலக நாடுகளுக்கு கொஞ்ச நஞ்சம் இருந்த நம்பிக்கையும் அமெரிக்கா மேலே இருந்த, ஏன்னா அமெரிக்கா தான் பிக் தாதா மாதிரி இருந்தாங்க உலக நாடுகளுக்கு பூரா. இப்போ அவங்க மேலே இருந்த நம்பிக்கை குலையவும் நம்ம டாலரில் வச்சுக்க வேணாம், டாலர் டீ டாலரைசேஷனும் கோல்டு ப்ரைஸ் ஏறுறதுக்கு காரணம். ஏன்னா டீ டாலரைசேஷனா டாலரை விற்றுட்டு நான் கோல்டை வாங்குறேன், கோல்டு வந்து எனக்கு சேஃபான கரன்சி. ஸோ இது மாதிரி பல நிகழ்வுகள். இது தவிர ஃபெடரல் அமெரிக்காவுடைய இன்ட்ரெஸ்ட் ரேட்டு, பாண்டினுடைய இன்ட்ரெஸ்ட் ரேட்டு ஏற்ற இறக்கம் வைத்தும் உங்களுக்கு வந்து கோல்டு ப்ரைஸ் ஏறும் இறங்கும். இன்ட்ரெஸ்ட் ரேட்டு ஏறிச்சுன்னா கோல்டு ப்ரைஸ் இறங்கும், இன்ட்ரெஸ்ட் ரேட்டு இறங்குச்சுன்னா கோல்டு ப்ரைஸ் ஏறும். அமெரிக்க இன்ட்ரெஸ்ட் ரேட்டு, பாண்டினுடைய இன்ட்ரெஸ்ட் ரேட்டு. ஸோ சரி விலை ஏறுதே ஏறுதுன்னு சும்மா தூங்கிக்கிட்டு இருந்தாலும் பூரா அவருக்கு அவங்களுக்கு தங்கம் தேவையே இல்லை. நான் தங்கத்தில் முதலீடு பண்ணுறேன். இப்போ இந்தியாவில் வந்து பார்த்திங்கன்னா தங்க முதலீடு, சில்வர் தங்கமெல்லாம் சேர்த்தோம்னா லட்சக்கணக்கான கோடிகளில் முதலீடு மட்டும், ஃபிசிக்கலாக இல்லை, நேர மியூச்சுவல் ஃபண்டுகள் மூலமாக, இடிஎஃப் மூலமாக, எலக்ட்ரானிக் இ கோல்டுன்னு சொல்கிறேன் இல்லையா. ஸோ இதுவே வந்து ஒரே ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் நிறுவனம் மட்டும், நிப்பான் மியூச்சுவல் ஃபண்ட் நிறுவனம் மட்டும் தங்கத்திலையும் வெள்ளியிலையும் ஒரு லட்சம் கோடிக்கு மேலே மேனேஜ் பண்ணுறாங்க. ஸோ இந்த முதலீட்டு டிமாண்டு வர ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா விலை விலை ஏறாத வரைக்கும் முதலீட்டு டிமாண்டு வராது. விலை ஏற ஆரம்பிக்கவும் வா நான் எஃப்டியை க்ளோஸ் பண்ணுறேன், அதை விற்று பணத்தை இங்கே போடுறேன், ஏறுதில்லை எப்படியும் நான் இப்போ பிடிச்சிடலாம். ஸோ அதுதான் நடந்துக்கிட்டு இருக்குது. இது மாதிரி பல ஒன்று ரெண்டு ரீசன் இல்லை, பல ரீசன். பட் சுற்றி சுற்றி பார்த்தோம்னா அமெரிக்காவுடைய பிரச்சனை தான். எ எந்த வகையில் நீங்கள் சுற்றி சுற்றி வந்தாலும் பார்த்தீங்கன்னா இந்த கோல்டு விலை ஏறுவதற்கு ஒரு ஆளை எனக்கு ரீசன் சொல்லுங்கன்னா அமெரிக்கா.
போர்கள் வந்து எப்போவுமே தங்கம் விலையேற்றத்துக்கு ஒரு காரணமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி, ஏன் வந்து போர், இப்போ ஜியோ பாலிட்டிக்ஸ் மாதிரியான அந்த உலக அரசியல் பதட்டங்கள் வந்து தங்கம் விலையேற்றத்துக்கு காரணமாக இருக்குது?
இப்போ போர் வந்துச்சுன்னு வைங்க ஒரு நாட்டில், இல்லை ஜியோ பொலிட்டிக்கல் டென்ஷன் வந்துச்சுன்னு வைங்க, என்ன ஆகும்? நம்ம சாதாரணமாக வந்து நம்ம நாட்டை விட்டு ஓட நினைப்போம், அகதி. அப்போ தான் அகதிகள் உருவாகுது. இப்போ நம்ம ஸ்ரீலங்காவில் இங்கே வந்தாங்கல்ல, இந்தியாவுக்கு வந்தாங்க. அது மாதிரி இப்போ இந்தியாவுக்கு ஒரு பெரிய பிரச்சனை வந்துச்சு அப்படின்னா, ஐயோ நான் உசுரை காப்பாற்றணும், எப்படியாவது நான் போயிருந்தேன் நாட்டை விட்டு அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் எங்கே வேணாலும் போகலாம், அல்லது ஏறி ஐரோப்பாவுக்கு போயிடலாம். அப்படி ஓடையில் நீங்கள் வந்து லேண்டை எடுத்துக்கிட்டு ஓட முடியாது, லேண்டை விட்டுட்டு தான் போகணும், இருக்கிற வீடை விட்டுட்டு தான் போகணும், வச்சிருக்க ஷேரு, மியூச்சுவல் ஃபண்டு, டெபாசிட்டு, சொத்து சு எல்லாத்தையும் விற்றுட்டு போகணும். எதை தூக்கிட்டு ஓடலாம்? கோல்டை தூக்கிட்டு ஓடலாம்.
ஸோ அதனால் கோல்டை வந்து அசட் ஆஃப் லாஸ்ட் ரிசோர்ட் அப்படிம்பாங்க. எதுவுமே உங்களுக்கு உதவாத போது அந்த கோல்டு உதவும். இந்த கோல்டை கட்டியை நீங்கள் எடுத்துக்கிட்டு ஃப்ளைட்டில் போயிட்டீங்கன்னா அடுத்த நாட்டில் போய் அந்த கோல்டை சேல் பண்ணிவிட்டு நீங்கள் இங்கே ஒரு வீடு வாங்கிக்கலாம், கார் வாங்கிக்கலாம், சந்தோஷமாக இருக்கலாம். ஸோ அதனால தான் எப்பப்போலாம் பிரச்சனை ஏற்படுதோ அப்பப்போலாம் வந்து கோல்டினுடைய விலை அதிகரிக்கும்.
நாடுகள் வந்து ரிசர்வ் பேங்க்லாம் தங்கம் வாங்குறாங்க அப்படின்னு சொல்லி, ஸோ ரிசர்வ் பேங்குகள் வாங்க வாங்குற தங்கத்தை அதை என்ன பண்ணுவாங்க? எதனால் அதை எந்த வகையில் அதை வந்து அவங்களுக்கு பயன்படுத்திக்குவாங்க?
ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா, இந்தியா வந்து நம்ம ந மறைந்த பிரதமர் நரசிம்மராவ் இருக்கையில், அவர் புதுசாக பதவி ஏற்றுக்கையில், இந்தியா இந்தியா வந்து கண்ட்ரியே நீ அவ்வளோதான் பேங்க்ரப்ட் ஆக போகுது, ஏன்னா பேமெண்ட் பண்ணுறதுக்கு நம்மகிட்ட பணம் இல்லை, வெளிநாடுகளுக்கு டாலர் பேமெண்ட் பண்ணுறதுக்கெல்லாம். அப்போ இந்தியா என்ன பண்ணுச்சு, ரெண்டு மூணு ஃப்ளைட்டை எடுத்து இருக்கிற தங்கக்கட்டியெல்லாம் எடுத்து ஃப்ளைட்டுக்குள்ளே வச்சு லண்டனில் போய் வச்சு அடமானமாக வச்சு பணம் திரட்டிட்டு வந்தாங்க. நம்ம வீட்டில் சேவிங்ஸ் பண்ணுற மாதிரி நாடு ஒரு சேவிங்ஸை வச்சுக்கணும். இப்போ டாலரில் தானே ட்ரேட் பண்ணுறோம் உலகம் பூரா அப்படின்னு சொல்லிட்டு எல்லா எல்லாருமே டாலரில் தங்களுடைய சர்ப்ளஸை வச்சுருந்தாங்க. அதுக்கு இன்ட்ரெஸ்ட் கிடச்சிக்கிட்டு இருந்துச்சு. ஆனால் இப்போ டாலரில் வச்சுருக்கதே நாளைக்கு வந்து டாலரை மதிப்பு இழப்பு செய்தா டிப்ரிஷியேட் ஆக்கப்பட்டப்ப அதுதான் ட்ரம்ப் ஆசைப்படுறாரு. அப்போ நான் வச்சுருந்த டாலர் ஒர்த்து இல்லாமல் போக வாய்ப்பு இருக்குது, ஒர்த்து கம்மியாயிடும். இன்றைக்கி நான் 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 ஒரு ஒரு நமது ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா வந்து இப்போ அறநூறு எழுநூறு பில்லியன் டாலர் வச்சுருக்காங்க ரிசர்வ்ஸில். அதில் கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது பில்லியன் டாலர் இப்போ கோல்டாக இருக்குது. ஐ மொதல் வந்து எழுநூறுக்கு எழுநூறுமே கிட்டத்தட்ட இருந்துச்சு. இப்போ வந்து இப்போ ஐ ஐநூற்றம்பது பில்லியன் தான் டாலரில் அதர் கரன்சிஸ் டாலர்ஸ் அதில் எல்லாம் இருக்குது. நூற்றம்பது பில்லியன் கோல்டு கொண்டு கிட்டத்தட்ட பதினஞ்சு பதினாறு சதவீதம் தங்களுடைய இருப்பில் கோல்டை கொண்டு வந்துட்டாங்க. அது இன்னும் கிராஜுவலாகவும் இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே இருக்குது. நாளைக்கு ஏதாவது எனக்கு ஒரு ஆபத்து வந்துச்சு, நான் இப்போ வெளிநாட்டிலேருந்து ஆயில் வாங்கிக்கிட்டு இருக்கேன். இந்தியா வந்து எண்ணெயை வந்து கச்சா எண்ணெய் வந்து வெளிநாட்டிலேருந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வாங்குறோம். நம்ம நாட்டில் ஒரு முப்பது முப்பத்தஞ்சு சதவீதம் தான் உற்பத்தி, அறுபத்தஞ்சி சதவீதம் இம்போர்ட் பண்ணுறோம் ஒன்று. ஸோ இப்போ அதுக்கு நாளைக்கு நான் பேமெண்ட் கொடுக்கணுமே, இப்போ நான் டாலர் டாலர்னு வச்சுருந்தேன் டாலர் மதிப்பிழப்பாயிருச்சுன்னா, ஸோ நான் அதே இது கோல்டை வச்சுருந்தேன்னா கோல்டை வச்சு நான் எனக்கு இவ்வளோ இருக்குன்னு சொல்லி நான் அந்த கரன்சியில் பண்ணிக்கலாம், எது வேணாலும் செஞ்சுக்கலாம் ஒரு எக்ஸாம்பிள். ஸோ அப்படிங்கையில் வந்து எனக்கு எது சேஃபான அசட்டு அப்படின்னு மத்திய ரிசர்வ் வங்கிகள் பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. தங்களுடைய அதாவது ஒர்த்தை இழக்கக்கூடாது, அதுதான் மத்திய ரிசர்வ் வங்கிகளுடைய மெயின் இது. அமெரிக்காவும் கோல்டு வச்சுருக்கு, ரிசர்வ் வச்சுருக்கு, அமெரிக்காவும் கோல்டு ரிசர்வ் வச்சுருக்கு, ஜெர்மனி வச்சுருக்காங்க, எல்லா நாடுகளும் கோல்டு ரிசர்வ் வச்சுருக்காங்க. ஆனால் இப்போ ஆசிய நாடுகள் வந்து அதிகமாக வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. பர்டிகுலர்லி ஆசிய நாடுகள், இந்தியா, சைனா, துருக்கி, ரஷ்யா இவங்கெல்லாம் மேஜர் பையர்ஸு. அப்புறம் கத்தாரு, யூஏஇ, சவுதி அரேபியா எல்லாரும் வாங்குறாங்களேன்னு இப்போ சின்ன சின்ன நாடெல்லாம் வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க எல்லாரும். ஐயோ நாளைக்கு என்னவோ ஆச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு. இதுதான் வந்து உங்களுக்கு வந்து மேஜர் டிமாண்டை டிரைவ், புது டிமாண்ட் வந்து இதுதான்.
உலகளவில் தங்க விலை உயர்ந்துக்கிட்டே வந்தாலும் ஸோ அதையும் இந்தியாவில் இருக்கிற தங்க விலை உயர்வையும் கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது வந்து. அதுக்கு என்ன காரணம்?
இல்லை, இப்போ என்னென்னு வந்து பார்த்திங்கன்னா உலகம் பூரா என்ன இன்னொரு பிரச்சனை என்ன ஏற்படுதுன்னா, தங்கம் வெள்ளி எல்லாத்துலேயுமே வந்து ஃபிசிக்கல் சப்ளை. இப்போ மார்க்கெட் ஒரு ரேட் ஓடிக்கிட்டு இருக்கும், பட் எனக்கு ஃபிசிக்கல் டெலிவரி வேணும்னா ஃபிசிக்கல் டெலிவரி பர்டிகுலர்லி சில்வரில் ரொம்ப உண்மையாக இருக்குது. இந்தியாவில் மட்டும் இல்லை, லண்டன் தான் மெட்டல் எக்ஸ்சேஞ்சு உலகத்துக்கே. லண்டன்லேயே வந்து ஃபிசிக்கல் டெலிவரி சில்வர் அவங்களால கொடுக்க முடியல. கான்ட்ராக்ட் வாங்குறேன்னா நீங்கள் வாங்கிக்கலாம், பட் ஃபிசிக்கல் டெலிவரிக்கு வந்து சப்ளை குறையுதுங்கிறான். சப்ளை இல்லை, டிமாண்ட் அதிகமாக இருக்குது. எல்லாரும் கிட்டத்தட்ட வாங்கி வாங்கி பதுக்கி வைக்கிற மாதிரி தான். நம்ம இன்வெஸ்ட்மெண்ட்டுக்குன்னு வாங்குறோம், நம்ம வாங்கி நம்ம டம்ப் பண்ணி வச்சிடுறோம். சர்க்குலேஷனில் வர்றதுல இல்லை. சர்க்குலேஷனில் வந்தால் தான் வந்து உங்களுடைய விலையினுடைய விலை வந்து குறையும் கூடும் எல்லாம் தெரியும். இது வாங்குறாலும் பூரா வாங்கி வாங்கி இன்னும் ஏறும் இன்னும் ஏறும்னு பதுக்கி வச்சுக்கிற மாதிரி தான். தங்கத்தை பதுக்கி வச்சுக்கிறதுனால வந்து உங்களுக்கு வந்து இந்த விலையேற்றம் ஏறிக்கொண்டே இருக்கும். அதுதான் பிரச்சனை இப்போதைக்கு. அது என்றைக்கோ ஒரு நாள் பிரேக் ஆகும். எப்போ பிரேக் ஆகுங்கிறது தான் தெரியலை. ஒரு நாள் ஜடார்னு யாராவது வந்து ஒரு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் வச்சுருக்கவங்க ஐநூறு டன்னு முந்நூறு டன்னு மார்க்கெட்டில் விற்றாங்கன்னு வச்சுங்களேன், படார்னு விழுது.
அதே மாதிரி இப்போ டாலருக்கு எதிரான ரூபாய் மதிப்பும் குறைஞ்சிக்கிட்டு இருக்கு வந்து.
ம் ம்
ஸோ அதுவும் தங்க விலை வந்து இந்தியாவில் அதிகமாகிறதுக்கு காரணமாக இருக்குமா?
டெஃபினட்டாக. ஏன்னா உலகம் பூராவுமே வந்து டாலரில் தான் கோல்டு நிர்ணயிக்கப்படுது. இந்தியாவில் சுத்தமாக உற்பத்தி கிடையாது. ரீசைக்கிள் கோல்டு தான் இந்தியாவில் இருக்குது. புது கோல்டுனா மைண்டு கோல்டுனா இறக்குமதி தான் செய்யணும். இறக்குமதி செய்யணும்னா நம்ம வந்து டாலரில் தான் பே பண்ணணும். இன்றைக்கி இந்தியாவில் வந்து சில்வர், கோல்டு, கச்சா எண்ணெய், இந்த மாதிரி பல ஐட்டங்கள் வந்து நம்ம உலகளாவிய ரேட் என்னவோ அதுதான் இந்தியாவுக்கும் ரெஃப்ளெக்ட் ஆகும். ஸோ டாலரில் ஏற ஏற இங்கே ஏறும். நம்பர் ஒன். நம்பர் டூ வந்து நமக்கு மதிப்பிழப்பு. இதுக்கு முன்னால் வந்து ஒரு எக்ஸாம்பிளுக்கு வந்து எண்பத்தஞ்சு ரூபா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், பத்து டாலரை வாங்குறதுக்கு எண்ணூற்றம்பது ரூபா கொடுத்தா போதும். ஆனால் இன்றைக்கி வந்து நான் பத்து டாலரை வாங்குறதுக்கு தொள்ளாயிரத்தி இருபது ரூபா கொடுக்கணும். அப்படிங்கிற நான் எழுபது ரூபா கூட கொடுக்குறேன், கிட்டத்தட்ட ஏழு எட்டு பர்சன்ட் கூட கொடுக்குறேன். அப்போ வந்து அதே கோல்டை நான் வாங்குறதுக்கு இன்டர்நேஷ்னல் ப்ரைஸ் கூடாமலே இருந்தால் கூட நான் இங்கே எட்டு பர்சன்ட் கூட கொடுத்து தான் வாங்கணும். ஏன்னா ருப்பி டிப்ரிஷியேட் ஆயிடுச்சு. அதுதான் பிரச்சனை.
அமெரிக்காவை சேர்ந்த ஒரு நிதி முதலீட்டு ஆலோசகர் எட்வர்ட் யார்தோனி வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னா, ரெண்டாயிரத்தி முப்பதில் வந்து ஒரு ஒரு அவுன்ஸ் தங்கத்தோட விலை வந்து பத்தாயிரம் டாலர் ஆயிரும் அப்படின்னு சொல்கிறார். கிட்டத்தட்ட இந்திய மதிப்பில் வந்து ஒரு கிராம் முப்பதாயிரம் ரூபா வருது வந்து. இன்னொரு அஞ்சு வருஷம் தான் இருக்குது வந்து. எப்படி பார்க்குறீங்க சார் அவரோட கணிப்பதுக்கு வாய்ப்பு இருக்கா?
அதாவது இப்போ இது இது எப்படின்னா வந்து மெட்டல்ங்கிறது வந்து எனி மெட்டல், பர்டிகுலராக கோல்டு வந்து பார்த்திங்கன்னா கோல்டை வந்து மோர் லைக் நம்ம கரன்சி மாதிரி தான் ட்ரீட் பண்ணுறோம். ஸோ இப்போ கோல்டு உலகத்தில் நிச்சயமற்ற தன்மை அதிகமாகிக்கிட்டே இருந்துச்சு அப்படின்னா, அந்த சூழல் அதிகமாகிக்கிட்டே இருந்துச்சு அப்படின்னா கோல்டு வந்து என்ன ரேட்டுக்கு வேணாலும் போகலாம்.
ஏன்னா கோல்டு வந்து ஒரு speculative curren currency or speculative ஐட்டம்னு வச்சுங்க, மெட்டல்னு வச்சுங்க. நம்ம பக்கங்களில் கோயில்களில் ஏலம் விடுவாங்க. முடிச்சுட்டு ஒரு நிகழ்ச்சி முடிச்சுட்டு பணம் திரட்டுறதுக்காக ஏலம் விடுவாங்க. ஒரு உப்பு வாளி வச்சுருப்பாங்க, அல்லது ஒரு மஞ்சள் குங்குமம் எலுமிச்சம்பழம்லாம் வச்சுருப்பாங்க. இப்போ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா பத்து லட்சம் இருபது லட்சத்துக்கு ஏலம் போகும். அதனுடைய ஒர்த்து முந்நூறுரூவா நானூறுரூவா தான். அதை வாங்குகிற ஆளுடைய கண்ணோட்டம் இருக்குது இல்லையா, நான் இதை எடுத்தேன்னா இது மாதிரி எனக்கு ஒரு ஐநூறு கோடி சம்பாதிக்கலாம்னு அவர் நினைப்பார். அவருடைய ஃபீலிங், நான் சாமியினுடைய இதை எடுத்தேன்னா நான் இன்னும் பெருசாக சம்பாதிக்கலாம் அப்படிங்கிறத வந்து அவர் கண்ணுக்கு வந்து அதனுடைய மதிப்பு வந்து பத்து லட்சமாக தெரியுது, இருபது லட்சமாக தெரியுது. ஸோ அதே மாதிரி தான் கோல்டு வந்து ஒரு ஸ்பெக்குலேட்டிவ் ஐட்டம் தான். இப்போ நம்ம ஷேரு சொல்கிறோம், ஃபிக்ஸட் டெபாசிட் சொல்கிறோம்னா அதுக்கெல்லாம் வந்து ஒரு ஈல்டு இருக்குது. அது வருஷம் வருஷம் வட்டி கொடுக்குது, டிவிடெண்டு கொடுக்குது, இதெல்லாம் அதை கணிக்கிறதுக்கு ஒரு அளவுகோல் இருக்குது. ஓகே, இந்த ஷேராக இத்தனை டைம் நீங்கள் ப்ரைஸ் கொடுக்கலாம் அதனுடைய ஏர்னிங்ஸ் மாதிரி, இல்லை இந்த எஃப்டியா இந்த பர்சன்ட் கிடைச்சா நான் ஹை ரிஸ்க்குன்னா கொஞ்சம் கூட இன்ட்ரெஸ்ட் கிடைக்கும், இல்லாட்டி. ஸோ இப்போ இதில் வந்து கோல்டு வந்து எது ஈல்டே கிடையாது, அது ஒன்றையுமே தராது, டிவிடெண்டு தராது, இன்ட்ரெஸ்ட் தராது, எதுவுமே தராது. அதை வச்சுருந்து அப்படியே ரேட்டு கூடுச்சுன்னா கூடும். அது எப்போ கூடும்? அவசர காலங்களில் அது கூடும். அவசர காலங்கள் இல்லை, உலகம் புறம் எல்லாமே சுமூகமாயிருச்சு அப்படின்னா டபான்னு விழுந்துடும். இன்னொன்று மக்கள் என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, கோல்டு இதுதான் முதல் தடவை இவ்வளவு ஏறுதுன்னு இல்லை, இதுக்கு முன்னாலேயும் நிறைய தடவைகள் ஏறி இருக்குது, இறங்கி இருக்குது, விழுந்திருக்கு, அப்புறம் திருப்பி ஏறி இருக்குது. அதை வந்து ஒரு லாங் சைக்கிள்னு சொல்லுவோம், ஏழு வருஷம் எட்டு வருஷம். ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு காரணம் இருக்கும். பட் இந்த தடவை புதிய காரணம் என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, அரசாங்கங்கள் வாங்குகின்றன. ஸோ அரசாங்கம் எப்போ வாங்குறதை நிப்பாட்டுவாங்க அப்படிங்கிறது தான் கொஷின். அரசாங்கம் வாங்குறதை நிப்பாட்டினாங்கன்னா டெஃபினட்டாக கோல்டு ப்ரைஸ் குறையும். அவங்க எப்போ நிப்பாட்டுவாங்க? ஒரு ஓரளவு நிச்சயம் உள்ள தன்மை உலகளாவ உல உலகம் பூரா இருந்துச்சுன்னா okay, world is a safe place அப்படின்னா நீ நீ தங்கத்தில் போதுப்பா அப்படின்னு அவங்க நிப்பாட்டுவாங்க. ஸோ அந்த டைம் எப்போங்கிறது உண்மையில் யாருக்கும் தெரியாது. அதிபர் ட்ரம்ப்புக்கும் தெரியாது, நமது பிரதம மந்திரி மோடி அவர்களுக்கும் தெரியாது, யாருக்குமே இதை பற்றி தெரியாது, எந்த மக்களுக்கும் தெரியாது. ஸோ விழுகையில் தான் இந்த இப்போ நேற்று ஏறிச்சுன்னாங்க, இன்றைக்கி கோல்டு விழுகுது ஏழு பர்சன்ட் ஆறு பர்சன்ட் இன்டர்நேஷ்னல்லே விழுந்திருக்கு, அவுன்ஸுக்கு முந்நூறு டாலர் விழுந்திருக்கு. ஸோ பீப்புள் are nervous. வாங்கி வச்சுருக்கவங்க பூரா கொஞ்சம் நர்வஸாக இருக்காங்க, ஐயோ தான் நான் லாபத்தை இழந்துருவனோ, நல்ல லாபத்தில் இருக்கனே ஸோ அப்படிங்கிற மாதிரி.
அப்படியே விழுந்தாலும் வந்து அது ரொம்ப கீழே விழுமா வந்து, இல்லைன்னா ஓரளவுக்கு வந்து அது ஒரு லாங் டைம் பார்க்கும்போது வந்து ஒரு சின்ன லாபத்தை தர்ற மாதிரி தான் இருக்குமா?
சரி, ரொம்ப நீண்ட நெடிய காலங்களில் பார்க்கையில் கோல்டு வந்து ப்ராஃபிட்டபுளாக இருக்கும், நோ டவுட். இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு வந்து நீங்கள் சொல்லணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, லாஸ்ட் டைம் இந்தியாவில் கோல்டு விழுந்துட்டு திரும்ப எந்திரிச்சு வர்றதுக்கு கிட்டத்தட்ட ஆறு ஏழு வருஷம் ஆச்சு.
சில்வர் வந்து கடைசியாக அந்த உச்ச விலையிலேருந்து விழுந்து அதே விலைக்கு திரும்ப வர ஒம்பது வருஷம் ஆச்சு. லாஸ்ட்டு உச்சம் எழுபத்தி மூணாயிரரூவா எழுபத்தி நாலாயிரரூவா கிலோ சில்வர் வெள்ளி. அதே எழுபத்தி மூணாயிரம் எழுபத்தி நாலாயிரம் திரும்ப வர்றதுக்கு விழுந்து இருபதாயிரம் இருபத்தையாயிரத்துக்கெலாம் விழுந்துருச்சு. விழுந்து திருப்பி மேலெழும்பி வர்றதுக்கு ஒம்பது வருஷம் ஆச்சு. ஸோ அதனால் இது சைக்கிள் தான், இது எப்போவுமே சைக்கிள் தான். ஒன்லி டைம் லைன் மட்டும் not known. So அல்டிமேட்டாக விழுகும். இதுக்கு முன்னால் சில்வர் இன்டர்நேஷ்னல் லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு சில்வர் என்ன சொல்கிறேன், கோல்டு வந்து கிட்டத்தட்ட ஐம்பது பர்சன்ட் விழுந்துச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது டாலர் ரெண்டாயிரம் டாலர் பர் அவுன்ஸ்லேருந்து தொள்ளாயிரத்தி ஐம்பது டாலருக்கு விழுந்துச்சு. Fifty percent correction. Silver அதே மாதிரி அவுன்ஸ் ஐம்பத்தோரு ஐம்பத்தி ரெண்டு டாலருக்கு போச்சு, பாதாளத்துக்கு விழுந்துச்சு, பாதிக்கு பாதி பாதிக்கு மேலே விழுந்துச்சு. ஸோ இது எப்போ வேணாலும் நிகழலாம். இப் ஒன் ஒன் திங் என்ன அப்படிங்கிறது நமக்கு இப்போ ஒரே ஒரு ஐட்டம் தான் நமக்கு தெரியும். என்னென்னா கோல்டும் சில்வரும் ரொம்ப ஹை ரேட்டில் இருக்குது, வேல்யூவேஷன் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது, அதைத்தான் சொல்ல முடியும். இதை விட அதிகமாக போகலாமா? தாராளமாக போகலாம். இதை இங்கேருந்து விழுகலாமா? நல்லா விழுகலாம். ஏன்னா இது millions and millions of people சேர்ந்து டிசைட் பண்ணுற கேம். இது ஒரு விளையாட்டுன்னு தான் சொல்லுவேன். ஸோ இந்த விளையாட்டில் எப்போ கீழே இறங்கும் மேலே ஏறும்னு சொல்ல முடியாது. நீங்கள் கேட்ட கேள்விக்கு நீண்ட நெடிய காலத்தில் கோல்டு வந்து ஒரு டீசெண்டான வருமானத்தை தருமானா டெஃபினட்டாக தரும்.
அதே மாதிரி சார், நம்ம அந்த இவர் பற்றி எட்வர்ட் யார்தோனி பற்றி சொன்னோம் சார். அதே மாதிரி இவர் வந்து அந்த rich dad poor dad நூல் எழுதின வந்து Robert Kiyosaki அவர் என்ன சொல்கிறாருன்னா, அந்த ஒரு இந்த தங்க விலையேற்றம் வந்து ஒரு அவுன்ஸ் வந்து இருபத்தேழு ஆயிரம் டாலர் போகிறது வரைக்கும் போய்கிட்டே இருக்கும் வந்து அது கிட்டத்தட்ட ஒரு கிராம் வந்து தொண்ணூறாயிரம் ரூபா வருது வந்து. ஸோ இதை வந்து ஒரு அதிகமான ஓவரான கணிப்புன்னு சொல்லலாமா, இல்லை அதுக்கும் வாய்ப்பு இருக்குன்னு பார்க்கலாமா?
அதாவது இப்போ என்னென்னா ஜென்ரலாக வந்து பார்த்திங்கன்னா இப்போ இவங்க பூராவுமே எல்லாருமே என்னென்னா இவங்களுடைய கணிப்பு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம டெக்னிக்கல் அனாலிசிஸ்னு சொல்லுவோம். டெக்னிக்கல் அனாலிசிஸ் வந்து சந்தை ஏற ஏற, சந்தையோ எந்த சந்தையாக இருந்தாலும் சரி, தங்கத்தினுடைய சந்தை வெள்ளியினுடைய சந்தை, அது ஏற ஏற இன்னும் ஏறும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது இறங்க இறங்க இன்னும் விழுகும்னு சொல்லுவாங்க. ஆனால் மேஜர் பையர்ஸ் ஆர் செல்லர்ஸ் இருக்காங்கல்ல, அவங்க they take a கால். அவங்க தான் வந்து இந்த விலை எனக்கு ரொம்ப அதிகம், நான் எல்லாத்தையும் விற்கிறோம்னு டம்ப் பண்ணுவாங்க. அல்லது ஒரு விலைக்கு கீழே இது ரொம்ப மிக குறைந்த விலை, இது ரொம்ப சீப்பாக இருக்குன்னு போய் பல்காக வாங்குவாங்க. ஸோ அவங்க இன்டர்ஃபியர் ஆகையில் தான் ட்ரெண்ட் ரிவர்சல்னு சொல்லுவோம். ட்ரெண்ட் ரிவர்ஸ் ஆகும்.
ஸோ இப்போதைக்கு வந்து எனிபடிஸ் கஸ். இப்போ நம்ம பிட்காயின் இருக்கு இல்லையா, பிட்காயின் ஒரு பிட்காயின் ஒரு லட்சம் டாலர், ஒன்றரை லட்சம் டாலர், திருதுப்புன்னு எழுபத்தையாயிரம் டாலருக்கு வரும். ஸோ இப்போ அதே மாதிரி தான் இது. ஏன்னா இது அரிதான கமாடிட்டி அப்படிங்கிறத கண்டு இதை வந்து ப்ரைஸை ஏற்றி தாராளமாக கொண்டு போகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. பல பேர் வாங்கிக்கிட்டே இருக்காங்கன்னா அந்த சைக்கிள் எப்போ பிரேக் ஆகும் அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாது. அதுவாக பிரேக் ஆகையில் பிரேக் ஆகி பெரிய நஷ்டங்களை மக்களுக்கு ஏற்படுத்தலாம்.
நம்ம தங்கம் விலை ஏறிட்டு இருக்கிறனால எல்லாரும் தங்கத்தை பற்றியே பேசிக்கிட்டு இருக்கோம். ஆனால் சிலர் என்ன சொல்கிறாங்கன்னா, இதே காலகட்டங்களில் தங்கம் அளவுக்கு வேறு சில முதலீடுகளும் ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. அப்படி தங்கம் அளவுக்கு அல்ல தங்கத்தோட அதிகமாக ரிட்டர்ன் கொடுத்த முதலீடுகள் வேறு என்ன சார்?
சரி, லாங் டேர்மில் பார்த்தீங்கன்னா டெஃபினட்டாக equity market, mutual funds, equity mutual funds எல்லாமே நல்லா ரிட்டர்ன் கொடுத்துருக்கின்றன லாங் டேர்மில். பத்து வருஷம், பதினஞ்சு வருஷம், இருபது வருஷம் இப்போ எடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ தங்கத்தையெல்லாம் சிங்கிள் ஷேரோட கம்பேர் பண்ணிங்கன்னா தங்கம் பக்கத்துலேயே நிற்காது. சில ஷேர் முந்நூறு பர்சன்ட், நானூறு பர்சன்ட், ஐநூறு பர்சன்ட்லாம் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி வேறு லேண்டு ஒரு காலத்தில் மக்களுக்கு இதே மாதிரி மூணு மடங்கு, நாலு மடங்கு, பத்து மடங்குலாம் கொடுத்துச்சு ரெண்டாயிரத்தி மூணு, ரெண்டாயிரத்தி ரெண்டு, ரெண்டாயிரத்தி நாலு, அஞ்சுல எல்லாம். சில்வர் சமீபத்தில் வந்து பார்த்திங்கன்னா தங்கத்தை விட மிக அதிகமாக கடந்த ஆறு மாதத்தில் கிட்டத்தட்ட முந்நூறு பர்சன்ட் ஏறி இருக்குது. அப்ராக்சிமேட்டாக சொல்கிறேன், இரநூறு டு முந்நூறு பர்சன்ட் கடந்த ஆறு ஏழு மாதத்தில் சில்வர் மட்டுமே ஏறி இருக்குது. ஸோ ஒவ்வொரு அசட் கிளாஸும் ஒவ்வொரு சொத்து வகையும் ஒவ்வொரு சமயத்தில் ஏறும், அப்புறம் அது விழுகும். ஸோ இது நடந்து கொண்டே இருக்கக்கூடியது தான். இப்போ எல்லா டயத்துலையும் நான் போய் எப்போ ஏற ஆரம்பிக்குதோ அதை வாங்கி, எப்போ விழுக ஆரம்பிக்குதோ நான் வெளியில் வந்துடுவேன் அப்படின்னா நீங்கள் பெரும் பெரும் புத்திசாலி. இதை கரெக்டாக பண்ணவங்க உலகத்தில் யாருமே இல்லை. அதனால தான் நம்ம சொல்கிறோம் சொத்து ஒதுக்கீடுன்னு சொல்கிறோம், அசட் அலோகேஷன். எல்லாத்துலேயும் காலை வச்சுக்கோங்க, கொஞ்சம் கோல்டு, கொஞ்சம் சில்வர், ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்ட் கொஞ்சம் அதிகமாக, கொஞ்சம் பாண்ட்ஸ், எஃப்டி, லேண்டு, இது எல்லாத்துலேயும் பரவலாக முதலீடை வச்சுக்கோங்க. ஸோ that ஒன்று ஏறினாலும் ஒன்று இறங்கினாலும் ஒரு ஓவரால் ரிட்டர்ன் வந்து உங்களுக்கு கிடச்சிரும்னு சொல்கிறோம்.
ஸோ அந்த கணக்கில் வந்து ஒருத்தர் ஒருத்தனோட போர்ட்ஃபோலியோவில் வந்து இன்றைக்கி தங்க மார்க்கெட்டு தங்கத்தோட நிலையை விலையை பொறுத்து ஒருத்தரோட போர்ட்ஃபோலியோவில் எத்தனை சதவீதம் தங்கம் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி.
சரி, எனிவேர் பெட்வீன் ஒரு ஃபைவ் டு டுவெண்ட்டி பர்சன்ட் தங்கம் அண்ட் சில்வர் அஞ்சுலேருந்து ஒரு இருபது பர்சன்ட் வரைக்கும் தாராளமாக வச்சுக்கலாம். அல் ஆல்ரெடி என்கிட்ட கோல்டு நிறைய இருக்குது, எனக்கு தேவையில்லை அப்படி இப்படின்னு நினைக்கிறவங்க அஞ்சு சதவீதமும், எனக்கு கோல்டு ஒன்றுமே இல்லை இது வரைக்கும், எனக்கு ப்ரெஷியஸ் மெட்டல்ஸில் இல்லை அப்படிங்கிறவங்க, அல்லது நான் அது ப்ரெஷியஸ் மெட்டல்ஸ் மேலே அதிகமாக புல்லிஷாக இருக்கேன், அதிகம் ஏறும்னு நான் நம்புகிறேன் அப்படிங்கிறவங்க அதிகபட்சமாக ஒரு இருபது பர்சன்ட் அதை வச்சுக்கிட்டாங்கன்னா குட். ஒரு முப்பது பர்சன்ட் பாண்டுகளில் வச்சுக்கணும் ஜென்ரலாக மினிமம். இன்னொரு ஒரு ஐம்பது பர்சன்ட் வந்து பார்த்திங்கன்னா பங்கு சார்ந்த முதலீடுகளில் வச்சுக்கலாம். இதெல்லாம் வந்து ஒரு தேர்ட்டி ஃபார்ட்டி இயர்ஸ் ஏஜ் இருக்கவங்களுக்கு சொல்கிறேன். ஸோ ஒரு ஐம்பது பர்சன்ட் வரைக்கும் வச்சுக்கலாம். வீடு வாங்குறதுக்கு இருந்தால் போதும், வாழ்கிறதுக்கு இருந்தால் போதும் ஜென்ரலாக, அது தவிர எக்ஸ்ட்ரா தேவையில்லை. அப்படி ரியல் எஸ்டேட் நல்லா வரும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அது அப்பப்போ தான் வாங்க முடியும், கொஞ்சம் கொஞ்சமாக பணம் போட்டு வாங்க முடியாது. ஸோ நீங்கள் மொத்தமாக எடுத்து பணம் கொடுத்து வாங்கணும். இன்றைக்கி ரியல் எஸ்டேட்டும் தங்க விலை மாதிரி தான் இருக்குது கிட்டத்தட்ட. சாதாரண மக்களால் போய் ஐம்பது லட்சம் ஒரு கோடிக்கெல்லாம் நகரங்களில் வாங்க முடியாது.
ஸோ ஏற்கனவே இருந்த லேண்ட் இருந்துச்சுன்னா அதில் வீடை கட்டிக்கலாம். ஸோ அதனால் அதுவுமே வந்து ஒரு எட்டாக்கனியாக தான் இருக்குது. இப்போ தங்கமும் பல பேருக்கு எட்டாக்கனியாக மாறிவிட்டது அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
வீடை பற்றி சொன்னீங்க வந்தாலும் சிலர் வந்து நீங்கள் வாழ்கிறதுக்கு ஒரு வீடு கட்டிக்கலாம், சிலர் வந்து நிறைய வீடுகள் வாங்கி அதை வாடகைக்கெலாம் விடுறாங்க வந்து. ஸோ அது லாபமான ஒரு முதலீடு தானே?
டெஃபினட்டாக லாபமான முதலீடு இல்லை என்னையை பொறுத்த வரைக்கும். அதே இது நீங்கள் ஒரு கமர்ஷியல் காம்ப்ளெக்ஸ் கட்டி மால் கட்டி ப்ரொஃபஷனலாக மேனேஜ் பண்ணிங்கன்னா அது நல்ல ஒரு லாபகரமான முதலீடு. பட் ஆனால் இந்த சின்ன சின்ன வீடுகளை வாங்கி வாடகைக்கு விட்டு ஒரு மூணு பர்சன்ட் தான் ஈல்டு கிடைக்கும். நீங்கள் ஒரு கோடி ரூபாய்க்கு வாங்குவீங்க வீடை, அதிகபட்சமாக இருபத்தையாயிரம் ரூபாய்க்கு வாடகைக்கு விடலாம். அதிகபட்சமாக நான் சொல்கிறது ஒரு ஒன்றரை கோடிக்கு வாங்கினா தான் இன்றைக்கி வந்து உங்களுக்கு ஒரு இருபத்தையாயிரம் ரூபாய்க்கு வாடகைக்கு விடலாம். ஸோ ஈல்டு அப்படின்னு அதுலேருந்து வரக்கூடிய வருமானம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா மூணு பர்சன்ட் தான். அப்புறம் எப்போது நீங்கள் ஒரு பதினஞ்சு வருஷம் கழித்து ஃப்ளாட் வாங்கினீங்கன்னா டபுள் ஆகும். இப்போ ரிட்டர்ன் போட்டு பார்த்தீங்கன்னா ஒன்றுமே ஒர்க் அவுட் ஆகாது. ப்ளஸ் அதுக்கு செலவு எல்லாமே செஞ்சு. ஸோ அதனால் லேண்டு வாங்கினீங்கன்னா பெட்டர் தேன் ஃப்ளாட். ஆனால் லேண்டில் வந்து மாதா மாதம் வருமானம் உங்களுக்கு கிடைக்காது. சில இடங்கள்ல பண்ணிக்கலாம், பார்க்கிங்க்கு விடுறேன் அப்படி இப்படின்னு பண்ணலாம். பட் எல்லாராலையும் அது பண்ண முடியாது. ஸோ அந்த இஷ்யூஸும் இருக்குது ஜென்ரலாக. பட் நான் எங்களுக்கு வந்து இதெல்லாம் தெரியாது, நான் லேண்டு மேலே தான் அதிக நம்பிக்கை இருக்குது அப்படிங்கிறவங்க அவங்க பண்ணிக்கலாம், அதில் தப்பு இல்லை, அவங்க பண்ணிக்கலாம். பட் ஜென்ரலாக வந்து ஒரு நகரங்களில் இருக்கக்கூடிய ஆட்கள், விவரம் தெரிஞ்ச ஆட்கள் வந்து லேண்டில் போய் அதிகமான முதலீடை வச்சுக்க வேண்டாம். லேண்டு ரியல் எஸ்டேட்டில் பண்ணணும்னு நினைக்கிறவங்க அவங்களுக்கு அதில் கிடைக்கிறத விட அதிகமாக வருமானம் கிடைப்பதற்கு ரேட்ஸுன்னு இருக்குது, ரியல் எஸ்டேட் இன்வெஸ்ட்மெண்ட் ட்ரஸ்ட்டுன்னு. அந்த ரேட்ஸ் யூனிட்டுகளில் பங்குச்சந்தை மூலம் முதலீடு செஞ்சுக்கலாம். ஜென்ரலாக என்னென்னா, இப்போ ஒரு சமீபத்தில் ஒயிட் ஓக் மியூச்சுவல் ஃபன்னு ஒருத்தவங்க இருக்காங்க. அவங்க ஒரு நோட் நேற்று அனுப்பிச்சிருந்தாங்க. Gold is talking, silver is screaming. தங்கம் வந்து பேசுது, சில்வர் வந்து அலறுது அப்படின்னு. என்னென்னா இது மாதிரி ரொம்ப அபரீதமான வருமானங்கள் வந்து எப்பொழுதுமே மக்களுக்கு கிடைக்காது. ஸோ உங்கள்கிட்ட ஆல்ரெடி இருந்துச்சுன்னா கொஞ்சத்தை நீங்கள் விற்றுக்க நினைக்கலாம். ஏன்னா பர்டிகுலர்லி சில்வரை கொஞ்சம் விற்றுக்க நினைக்கலாம். கோல்டையும் உங்களுக்கு பணம் தேவை இருக்குது, உங்களுக்கு லைஃப்பில் இன்னும் முக்கியமான நிகழ்வுகள் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள், நான் ஒரு வீடு வாங்கணும்னு ரொம்ப நாளாக நினச்சிருப்பீங்க. இப்போ இந்த கோல்டு ச நல்லா சடனாக ஏறி இருக்கிறதுனால அதை கொஞ்சம் எடுத்து போட்டு நீங்கள் வாங்கலாம், அதை விற்றுட்டு வீடாக வாங்கிக்கலாம். ஸோ இப்போ அது மாதிரி ஒரு முக்கியமான நிகழ்வுகள் இருக்குது, முக்கிய முக்கியமான தேவை இருக்குன்னா நீங்கள் கொஞ்சம் என்கேஷ் பண்ணிக்கிறதுல இது போன்ற உயர்வுகளை பயன்படுத்தி கொள்வதில் தங்களுக்கு சாதகமாக்கி கொள்வது தப்பில்லை. இதே சமயத்தில் நீங்கள் போய் தங்கம் வெள்ளி வாங்குறீங்கன்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்து வாங்கிக்கோங்க. ஏன்னா இப்போ நான் வாங்க வேண்டாம்னு சொல்லலை, ஒரு நல்ல சமயோஜித புத்தியோட ஒரு நல்ல வியூகத்தோட அதை போய் வாங்கிக்கோங்க. விழுந்தாலும் என்னால் தாங்கி கொள்ள முடியும் அப்படின்னு மனநிலை இருக்கவங்க வாங்கிக்கோங்க. அப்படி இல்லையா ஒரு நீண்ட நெடுங்காலத்துக்கு சிறுக சிறுக எஸ்ஐபி எல்லாம் இருக்குது. கோல்டு ஃபண்டில், சில்வர் ஃபண்டில் எஸ்ஐபி போடலாம். மாதம் மாதம் ஐநூறு, ஆயிரம், ரெண்டாயிரம், எட்டாயிரம் எவ்வளோ வேணாலும் போடலாம். ஸோ அது மாதிரி இப்போ மாதம் மாதம் நீங்கள் மாதச்சம்பளம் வாங்குறவங்களா இருந்தால், மாத வருமானம் பெறுபவராக இருந்தால் அது மாதிரி சிறுக சிறுக லாங் டேர்முக்கு போட்டுருங்க. அதை திருப்பி நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, இப்போ மாதம் மாதம் போடுவாங்க, ஏறுற வரைக்கும் சந்தோஷம், இறங்க ஆரம்பிக்கும் அதை விட்டு வெளியில் வந்துடுவாங்க. ஸோ இது வந்து ரொம்ப லாங் நீண்ட நெடுங்காலத்துக்கு போட வேண்டும். அப்போ தான் இதில் வந்து ஒரு பெனிஃபிட்டை பார்க்க முடியும். சடனாக ஏறுறதுல நானும் ஏறுறேன் அப்படின்னா அது எங்கே வேணாலும் சறுக்கலாம். அதுக்கு கொஞ்சம் பார்த்து இருந்துக்கங்க ஜென்ரலாக.
நன்றி சார்.
நன்றி.